ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? கர்த்தர் உங்களை சகலவித ஆசீர்வாதத்தால் நிரப்புவாராக. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இதை காண்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சியை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். பார்வை அடைந்தான், பார்வை அடைந்தான். திருத்தூதர் பணி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்கிறது, பவுல் பார்வை அடைந்தான். எப்படி? அனனியா அவன் சிரசில் கை வைத்து, அவன் தலையில் கை வைத்து ஜெபிக்கும்போது அவன் கண்களிலிருந்து மீன் செதில் போன்றவை விழுந்தன. பவுல் பார்வை அடைந்தான், எழுந்தான், ஞானஸ்தானம் பெற்றான் என்று வார்த்தையை சொன்னான். ஹல்லேலூயா. பார்வை அடையின் ஆவிக்குரிய பார்வை ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவை, ஒவ்வொரு தேவ மனுஷனுக்கும் தேவை. ஆவிக்குரிய பார்வை நமக்கு தேவை. இந்த உலகத்தின் அதிபதியானவன் கண்களை குருடாக்கி பார்வை, ஆவிக்குரிய பார்வைகளை தெரியாதபடி மறைத்து வைத்திருக்கிறான். ஆனால் தேவனோ தேவ சமூகத்தில் நிற்கிற ஜெபித்து கொண்டிருக்க பவுலுக்கு கண்களை திறக்கிறார். நல்லா கவனிங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவரே வந்து பவுல்கிட்ட இடப்படுறாரு. பேதுருவை பார்த்து அந்திரேயா ஏசப்பாட்டை கூட்டிகிட்டு வரும்போது இயேசு பேதுருவை பார்த்து சொன்னார், நீ கேபா என்று அழைக்கப்படுவார். அப்போ வலை வீசி மீன் பிடித்த மனுஷனுக்கு இதை சொன்னால் அவன் கேட்டுக்கிருவான், அவன் கண்டிப்பாக நிற்பான். ஆனால் இந்த முரட்டாட்ட மனுஷன் பவுலுக்கு நேராக வரலை, நேரடியாகவே வந்தா. பாதி வழியிலே வந்தார், பாதி வாழ்க்கையிலே வந்தார். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் வெளிப்பட்டிருக்கிறது உண்மைன்னா முதல்ல உங்கள் வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நமக்கு சொல்வதையும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட தரிசனங்கள், சொப்பனங்கள், காரியங்களில் பேசுவதையும் நம் குடும்பத்தை குறித்து, குடியிருப்பை குறித்து, பிள்ளைகளை குறித்து ஆவிக்குரிய காரியத்தை என்ன சொல்கிறார் என்பதை குறித்து நாம் திட்டமாக தெரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆகவே தான் பவுல் கண்களை திறந்தபோது அவன் எழுந்தான், போஜனம் பண்ணான், அவன் தேவனுடைய வேலையை செய்ய, ஊழியத்தை செய்ய புறப்பட்டு சென்றார். ஆனால் அனனியா பாருங்க, அனனியா வரலைன்னா கண்ணு திறந்திருக்காது. அனனியா சாதாரண ஒரு மனிதன். அந்த சாதாரண மனிதனிடத்திலே கர்த்தர் பேசி அனுப்பினார். அவரோ இவ்விதமாக சொன்னார், உனக்கு வந்த வழியிலே, உனக்கு பாதி வழியிலே வெளிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் என்னை அனுப்பினார். நான் அனனியா வந்திருக்கேன்னு பெயர் சொல்லலை.
அனனியா வந்திருக்கேன்னு பேர் சொல்லலை, நான் ஒரு ஊழியக்காரன் வந்திருக்கேன்னு பேர் சொல்லலை. தன்னை மறைத்து வெளிப்பட்ட அந்த அனனியா போல நீங்களும் நானும் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் அவரை உருவாக்கின ஆண்டவர் அனனியாவை கொண்டு உருவாக்கினபடினாலே அனனியாவை போல இந்த பவுல் சொன்னான், நான் அல்ல கிறிஸ்து வாழ்கிறான் என்று சொல்லி. அந்த கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறப்போம் என்று சொன்னால் நமக்குள்ளாய் பெருமை வராது, தாழ்மை வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட பிரச்சனை எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வரணும்னா உங்கள் கண்கள் திறக்கப்படணும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையில் எது நல்லது, எது கெட்டது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பரிசுத்த ஆவியான உங்களுக்குள்ளாய் இருந்து பேசுவா. சத்தம் காதிலே தொனிக்கும். அல்லேலூயா. பின்னாக இருந்து முன்னாக கடந்து போகின்ற சொல்லி சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும். உங்கள் பாதையிலே வெளிச்சம் பிரகாசிப்பதையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்க இருளெல்லாம் மாறிப்போவதையும் பார்க்க முடியும் என்று சொன்னால், பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. எலிசா தன் வேலைக்காரன் கண்களை திறந்தபோது எலிசாவை சுற்றி, வேலைக்காரனை சுற்றி தேவ தூதர்கள், அக்கினிமயமான தேவ தூதர்கள் அவரை பாதுகாக்கும்படியாக நிற்கிறதை அவர் கண்டார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும்படியா ஆண்டவரே, என் குடும்பத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் வேலையை குறித்து, என் எதிர்காலத்தை குறித்து நீர் என்னோடு கூட சம்பாஷியும், என்னோடு கூட பேசும், என்னோடு கூட தரிசனம் தாரும், எனக்கு நீர் வெளிப்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் கொடுப்பா. நாம் ஜெபிப்போமா? பவுல் செய்ததெல்லாம் ஜெபித்தான். பவுல் செய்ததெல்லாம் ஜெபித்தான். அனனியாவிடத்தில் சொன்னார், நீங்களும் நானும் ஜெபிப்போம், பரலோகத்திலிருந்து தேவன் பதில் கொடுப்பாராக. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, கண்கள் திறக்கப்பட்டது, பார்வை அடைந்தான் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் எங்களோடு கூட பேசினீர் ஆண்டவரே. எங்கள் கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும் ஐயா. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலே ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறப்பீராக. ஆவிக்குரிய மண்டலங்களை காணவும், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும், தன் வாழ்க்கையிலே கடந்து போகும்படியான காரியங்கள் ஆவிக்குரிய விதத்தில் இருக்கும்படியாகும் ஆவிக்குரிய கண்களை திறந்து ஆசீர்வதியும். ஆவியானவரே, நீர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. உங்க அற்புத கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.